ஹாய் ஹலோ குட் ஈவினிங் நட்புகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் சக்கரவள்ளி கிழங்கும் முருங்கைக்காயும் வச்சு தாங்க சூப்பரான ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு குருமா செய்ய போகிறோம். இந்த குருமா சாப்பாடு கூட மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம் எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாங்க.
காய வச்சு அதில் கொஞ்சம் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. அதில் ஒரு சின்ன ரெண்டு துண்டு பட்டை போட்டிருக்கேங்க. ஒரு சின்ன ஏலக்காய் போட்டிருக்கேங்க. அதுக்கப்புறம் ஸ்டார் அனீஸ் வந்து ரெண்டு சின்ன பீஸ் போட்டிருக்கேங்க. ஒரு கிராம்பு போட்டிருக்கேங்க. மராத்தி மொக்கு ஒரு சின்ன சைஸ் போட்டிருக்கேங்க. அது கூடயே கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாங்க. நல்லா பொரிஞ்சோன்னா கொஞ்சோன்னு தேங்காங்க. எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கின பின்னாடி அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இதை எண்ணெயிலேயே நம்ம கொஞ்சம் பூண்டுங்க, ஒரு கட்டை பூண்டு, ஒரு அஞ்சு பச்சை மிளகாங்க, ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு வெட்டி வச்சதை வதக்கிக்கலாங்க. நம்ம ஒரு தக்காளி வெட்டி வச்சுக்கிறோங்க, அதையும் போட்டுக்கலாங்க. உடைச்ச முந்திரி பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கிறேங்க, அதை போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வதக்கி எடுத்த எல்லாத்தையும் இப்படி ஒரு பேஸ்ட்டை அரைச்சிக்கிட்டாங்க அரைச்சிக்கலாங்க. நாம அதே சமயத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிங்க, ஒரு ஒரு செம்பு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. அதில் ஒரு ஆறு முருங்கைக்காவும் மஞ்சப்பொடியும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. முருங்கைக்காய் இந்த மாதிரி ஆஃப் குக்கான பின்னாடியும் நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ வந்து கழுவிட்டு பீல் பண்ணி வச்சுக்கிறோங்க, அது போட்டுக்கலாங்க. நாம் அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ போட்ட உடனே நம்ம அரைச்சிருக்கிற பேஸ்ட்டும் போட்டுக்கலாங்க. அப்புறமா இந்த பக்கம் கொதிச்சுட்டு இருக்குங்க. நாம இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி இந்த கல்பாசி ரெண்டு போட்டுக்கலாங்க. இது தாளிக்கிறதுக்குங்க. அது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. கூட ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க, சும்மா ஒரு அரோமாக்கு ஃப்ளேவருக்காக. புதினா தூள் தூவிக்கலாங்க. அப்படியே நம்ம கொத்தமல்லி த தலை கொஞ்சம் லாவிஷாக தூவி எடுத்துட வேண்டியதாங்க. இது வந்து ரைஸுக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. அவ்வளோதாங்க, நம்ம யும்மியான டேஸ்டியான ரொம்ப சத்தான குருமா ரெடி ஆயிடுச்சுங்க.
குருமாவோட கமகமங்கிற வாசம் பசியை துணிருச்சுங்க. வாங்க இதை நம்ம சப்பாத்தி கூட வச்சு சாப்பிடலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.